ஏன்டி திவ்யா, இந்த போட்டோ அவசியம் எடுத்தே ஆகணுமா? எனக்கு நிறைய சோழி கிடக்குது, போகணும்னு பாக்குறேன், நீ என்ன போட்டோ எடுன்ற? என்ன திவ்யா நீ?
எனக்கு அவசியம் எடுத்தே ஆகணும். உங்க அம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் அந்த நகையெல்லாம் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுவும் மொத்தமா கொடுக்கல, எண்ணி எண்ணி மூணு நகை தான் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ஒரு போட்டோ எடுக்கிறதா இல்லையா? மற்ற நேரத்துல எங்க நான் போட்டோ எடுத்தாலும் வெறும் கழுத்தோட தான் போட்டோ எடுக்கிறேன். சரி, இப்பதான் ஏதோ விநாயகர் சதுர்த்திக்காக கொடுத்துருக்காங்க. அது இன்னும் நைட்டு ஒன்பது மணிக்குள்ளெல்லாம் வாங்கிடுவாங்களாம். அதனாலதான் சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க வேற ஒண்ணு, என்னைக்கு தான் உங்களுக்கு வேலை கிடையாது? எல்லா நாளும் வேலை இருக்குது வேலை இருக்குது ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு நாளும் கிழமையில எங்களை வெளியே கூட்டின்னு போறீங்களா? கொஞ்ச நேரம் கூட இருந்து ஏதோ ஸ்பெண்ட் பண்றீங்களா? என்னங்க நீங்க எப்படி இருக்கீங்க? இப்படி உழைச்சி உழைச்சி யாருக்கு கொட்ட போறீங்க நீங்க?
என்னடி திவ்யா கேள்வி கேட்கற? யாருக்கு உழைக்கிறா? நமக்காக தான், நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்காக தான் போய் உழைச்சின்னு இருக்கிறேன். இதெல்லாம் ஒரு கேள்வியா?
ஆமா, அப்படியே நீங்க உழைச்சி உழைச்சி எடுத்துன்னு வர காசு என்னன்னா என்கிட்ட கொடுக்குறீங்களே, நீங்க தான் வச்சிருக்கீங்களா? நம்ம செலவு போக மீதி காசு உங்க அம்மா கிட்ட தான் கொடுக்குறீங்க. இல்ல என்கிட்ட இருந்தா நூறு ரூபாய் வச்சுக்கன்னு ஏதோ சொல்றீங்களா? கரெக்டா கணக்கு அங்க சொல்லிடுறீங்க, கரெக்டா காசு அவங்க வாங்கிக்கிறாங்க. நீங்க ஏதோ ஒரு பத்து ரூபாய் என்கிட்ட கொடுக்குறீங்களா சொல்லு? நான் ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது செலவு வேணும்னா சொல்லிட்டு அத்தை கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அந்த காசு வாங்க வேண்டியதா இருக்குது. அதுக்கு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறாங்க உங்க அம்மா. இப்படிலாம் வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு வெறுப்பு தாங்க வருது. நீங்க எதுக்கு சம்பாதிக்கிறீங்க, போறீங்க வரங்கன்னு. இந்த ரூல்ஸ் எப்பதான் மாத்துவீங்க சொல்லு? இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இதே ரூல்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ண வரீங்க. ஒரு நாள் கூட போய் சொல்ல மாட்டீங்க, காசை என்கிட்ட கொடுக்க மாட்டீங்க. என்ன நீங்க இப்படி பண்றீங்களே? இப்படி பண்ணா எப்படி தான் இங்க வாழ்றது?
ஏன்டி திவ்யா, எங்க அம்மா நான் கொடுக்காமலே போறாங்க. இங்க செலவு காசு கேட்கறதா கொடுக்குறாங்க தானே, என்னைக்கா கொடுக்க மாட்டாங்களா சொல்லு? நான் கேட்கறேன். நானு காசு நம்ம கிட்ட அவங்க கிட்ட இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. நான் கூட எனக்கு ஏதாவது செலவு வேணா கேட்ப தர போறாங்க. ஏன் திவ்யா இதெல்லாம் வந்து பெருசு படுத்திக்கின்னு?
நீங்க நல்லா ஈஸியா சொல்லிட்டீங்க, செலவு காசு கேட்டவொடனே கொடுக்குறாங்கன்னு. அதுக்கு எத்தனை கேள்வி தெரியுமா கேட்குறாங்க? எனக்கு அப்படியே உங்க கேட்குற கேள்வியில எனக்கு அந்த ஏதாவது ஒரு பொருளோட வாங்கவே வேணான்னு அப்படின்னு தோன்ற அளவுக்கு உங்க கேள்வி கேட்குறாங்க. என்ன போகாதீங்க. சே, எதுக்கு தான் கட்டின்னு வந்தேன்னா தெரியல. நீங்களாம் சின்ன வயசுல நான் அப்போ இருக்க ஸ்கூல் படிக்கும் போது என்ன சொல்லி உன்னெல்லாம் நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என் பேச்சே கேட்கறது இல்லைங்க. நீங்க உங்க அம்மா பேச்சு கேட்டு தான் ஆடுறீங்க. இந்த திவ்யாவும் என்னென்னவோ சொல்லி பார்க்கறா, ஆனா ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேது. நாம தான் வெளியே இருந்து வந்தோம், நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. இவளும் வாய முன்னு இருக்கா. ஏதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பினா தானே பூகம்பம் வெடிக்கும். யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. நாமளும் தொல்லை, சரி எங்க போய் தொலைட்டா நாமளும் நம்ம வீட்டுக்காரர் எதுவும் கேட்கறது கிடையாது. எப்பதான் அந்த ரூல்ஸ் மாறும் எனக்கே தெரியல. இந்த சரவண கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த ரூல்ஸ் மாறும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ரம்யா அங்க வந்தானா அவ எப்படியும் சும்மா இருக்க மாட்டா. அவ பணக்கார வீட்டுல வாழ்ந்தவன், எப்படி இந்த மாதிரிலாம் காசு செலவுக்கு வேணும், அது வாங்கணும் இது வாங்கணும் சொல்லுவா. அப்ப அவ எப்படியும் கேள்வி கேட்பா. சரவணன் இப்பயே எதிர்த்து பேசுறான், அப்ப பொண்டாட்டிக்கு சாதகமா உங்க அம்மாவை எதிர்த்து பேசுவான்னு நினைக்கிறேன். அப்படின்னா நாமளும் அது கூட சேர்ந்து பிரச்சனை பண்ண வேண்டியதான். அது என்னது, மூணாவது பையனுக்கு மட்டும் ஒருத்தர் ரூல்ஸ், நமக்கு ஒரு ரூல்ஸ் அப்படின்னு கேட்டு பிரச்சனை பண்ண வேண்டியதான். அது வரைக்கும் பொறுத்துன்னு இருக்க வேண்டியதான். எப்ப அந்த சீக்கிரமா அந்த கல்யாணம் நடக்கும்னு தெரியல.
என்னடி திவ்யா, போதுமா போட்டோ எடுத்ததே? இந்த செல்போனை புடி, நான் போய் வேலை வெட்டியை பார்க்க போறேன்.
அடே இருங்களாங்க, நீங்க வேற வேற வெட்டிய பார்க்க போறேன். இரு, நான் வேற வேற மாதிரி உட்கார்ந்த மாதிரிலாம் போஸ்ட்னு நிறைய போஸ்ட் எடுக்கணுங்க, இருங்க.
அப்படியா? ஐயோ, நீ எப்படி எப்படிலாம் போட்டோ எடுக்கணும், சீக்கிரம் சொல்லி எடுத்துட்டு போறேன்.
ஏ மாமா, கீழே இருந்து ஒரு போட்டோ எடுங்களா? அப்படியே கீழே இருந்து லைட்டா அப்படியே செல்போனை மேல தூக்குன மாதிரி ஒரு லுக்கில் ஒரு போட்டோ எடுங்க.
ஐயா, என்ன போட்டோகிராஃபரா நானே? ஐயோ, ஒரு போட்டோ எடுக்க சொன்னான்னு வந்தேன் நானு. நீ என்னன்னா இப்படி எடு, அப்படி வாங்கி எடு, குனிஞ்சி எடுன்னு ஒன்று இருக்கிற. என்ன சொல்ற நீ? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. ஆ இப்படி ஓகேவா? ஆ இரு, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ நீ எடுத்தாச்சு, எடுத்தாச்சு திவ்யா. அப்புறம் எப்படி எடுக்கணும்?
ஆ எடுத்துட்டீங்களா? கொஞ்சம் லாங்ல போயிட்டு அப்படியே தூரமா இருந்த மாதிரி ஒரு போட்டோ எடுங்களா. அப்படியே கொஞ்சம் பேக்ல போங்க.
ஆ ஆ இது வேறயா? ஆ எடுத்தாச்சு திவ்யா. அப்புறம்
போட்டோகிராஃபர் மாமா, ஒரு போட்டோ ஒன்று என்னையும் எடுத்து கொடுங்களேன். என் செல்போன் கொடுக்குறேன், என்ன ஒரு போட்டோ எடுத்து தரீங்களா?
என்னம்மா தங்கச்சி சொன்ன? போட்டோகிராஃபர் நானே. ஆனா நீ இருக்கிற பாருமா தங்கச்சி, என் பொண்டாட்டி தான் ஏதோ போட்டோ எடுக்க சொல்றேன், நீ அதுக்கு மேல என்ன கிண்டல் பண்ற?
ப்ளீஸ்மா, என்னையும் ஒரு போட்டோ எடுத்து கொடுங்களேன். நானும் இன்னைக்கு தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட நகையெல்லாம் போட்டிருக்கேன். என் வீட்டுக்காரர் கூப்பிட்டா வரவே மாட்டாரு உங்க தம்பி. ஆ நீங்க தான் எடுத்து கொடுக்குறீங்க. எனக்கு என்னையும் ஒரு போட்டோ எடுத்து தரீங்களா? எனங்க அங்கெல்லாம் பேச்சு, சீக்கிரம் வாங்க, வேற இடத்துக்கு போயிட்டு உட்கார்ந்த மாதிரிலாம் போட்டோ எடுக்கணும், வாங்க.
தங்கச்சிமா இருமா, நான் போயிட்டு அவளுக்கு எது என்னமோ விதவிதமா எடுக்கணுமா, எடுத்துட்டு வந்து உனக்கு எடுத்து கொடுக்குறேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. சே, இவளுக்கு எவ்வளவு பொறாம பாரா. இவன் மட்டும் அழகா போட்டோ எடுத்து போலாம், நான் போட்டோ எடுக்க கூடாதான். சே, இன்னும் ஒரு கெட்ட எண்ணம், நல்லபடியா பேசுறா, அப்புறம் பாரு இப்படிலாம் மனசுக்குள்ள வஞ்சக வச்சுக்கிட்டு. சே சே, இதான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு போட்டோ தானே, எவ்வளவு நேரம் ஆக போகுது, அதை நான் கேட்கறேன்னு காதுல வாங்கிட்டு இதை அப்படியே அங்க கூட்டின்னு போறான். என்ன பண்றது இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அவரு பாரு எப்படி பொண்டாட்டி சொல்றதெல்லாம் கேட்கிறாரு, இவரும் தான் இருக்கிறாரு. இப்ப பாரா, இப்ப கூப்பிடுறத வரனா வராரா இல்லையான்னு பாரா. என்னங்க என்னங்க, இங்க கொஞ்சம் வாங்களே, தோட்டத்து பக்கம் கொஞ்சம் வாங்களே. என்னடி என்ன கதா, எதுக்கு முருகேசனை கூப்பிடுற நீ? அத்தை சும்மா தான் கூப்பிட்டேன் நானு. அவர் இல்லையா, நீங்க வந்திருக்கீங்க? அவனால ஒரு வேலையா வெளியே அனுப்பியிருக்கிறேன். இப்ப எதுக்கு நீ உன்னை கூட்ட? இங்க என்ன பண்ற நீ நின்னுக்கிட்டு? வீட்டுல வேலை கிடக்குது, சாயந்தரமா கருத்தேர் வரைக்கும் போனோம், என்ன பண்ணிருக்கிற நீ? எங்க அவ எங்க? அத்தை யார கேக்குறீங்க? திவ்யாவை கேக்குறீங்க? அங்க பாருங்க, அங்க போட்டோ எடுத்துட்டு இருக்கா பாருங்க. என்ன பண்ணின்னு இருக்கிறாவ? அங்க போட்டது போட்டபடி கிடக்குது, ஒரு வேலையும் செய்யல. எவ்வளவு வேலை எல்லாத்தையும் படைச்சதுக்கு என்னென்னமோ செஞ்சு வச்சிருக்கீங்க. போட்டது போட்டபடியே கிடக்குது, எதையும் கழுவில தண்ணி கூட போட்டு ஊற வைக்கல. அவ்வளவு வேலை கிடக்குது, இங்க என்ன பண்ணிருக்கிறாவ? இவனு வேற கூட சேர்ந்துட்டானா? இதுக்குதான் இவனை வெளியே அனுப்பிட்டே இருக்கிறது தான் வீட்டுல இருக்கிறத ஒரு அப்படி இருந்து இவனை கூட்டு வந்து இங்க இவன் என்ன பண்ணிருக்கிற? போனை வச்சு நீ இவன் என்ன பண்றான்? அத்தை என்னமோ திவ்யா அன்னைக்கு அழகா இருக்காங்களா நகைலாம் போட்டுக்கிட்டு, அதனால வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்கிறாங்க அத்தை.
போட்டோவா? இப்ப போட்டோ எடுக்கிற நேரமா இது? இப்ப பாரு. அடியே அடியே திவ்யா, உன்னதான். ஏடா கதிரேசா, உனக்கு வேற சோழி இல்லையா? ஆ, அங்க கொல்லியில எவ்வளவு வேலை கிடக்குது, போறான்னு சொன்னது போறான்னு சொல்லிட்டு இங்க என்னடா பண்ணிருக்கிற? நீ ரெண்டு பேரும் இங்க வாங்கல. ஏ கதிரேசா, நீ கொல்லிக்கு போ. திவ்யா அங்க வா, ஒரு வேலை இருக்குது வா. ஏத்தே இதோ வரேத்தே. அடியே கலா, சரி நான் உள்ள போறேன். நீங்க என்ன பண்றீங்கன்னு ஒரு மணி நேரத்துல இருக்கிற எல்லா பாத்திரத்தை எல்லாத்தையும் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிக்கணும், புரியுதா? அந்த சமையலெல்லாம் எப்படி இருக்குது? வேலை செஞ்சுட்டா பறிச்சுட்டு தூங்கிட்டா வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா? அதை எடுத்து ஓரம் கட்டி கழுவுறதுலாம் கிடையாதா? என்ன பழக்கம் இது? அவளும் செய்ய அவ அவளுக்கு என்ன ஆச்சு? இந்த நகையை நகை பண்ற வேலை எல்லாம் இதை கொடுத்து எங்கன்னா அவன் ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருப்பா. நகையை கொடுத்தா போட்டு வந்து இங்க உட்காந்து இருக்கிறா. ஒரு மணி நேரத்துல எல்லா வேலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சுட்டு இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு கடத்தெருவுக்கு கிளம்பணும், புரியுதா? நாளைக்கு நிச்சயதார்த்தம் இருக்குதுன்ற நினப்பு இருக்கா இல்லையா உங்களுக்கு? போயிட்டு பழம் அது இதுன்னு சில பொருள்லாம் வாங்கணும், அதனால கிளம்புங்களா ரெண்டு பேரும், சரியா? அத்தை நீங்க போங்க அத்தை, இதை வரேன். ஏன் மதனி நாளைக்கு வாங்கிக்க கூடாது பழம்லாம்? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அதுமா விலை அதிகமா இருக்கும் சார் மதனியே, இன்னைக்கு வாங்கலான்ற? ஆமா சரசு, அப்புறம் இன்னைக்கு தான் வாங்கி ஆகணும். நாளைக்கு எப்படி வாங்க முடியும்? நாளைக்கு காலையிலே கிளம்பணும் நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாத்தையும் தட்டெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு சீர்வரிசை எடுத்துட்டு போகணும். அப்புறம் எப்படி நாளைக்கு எப்படி வாங்க முடியும் சரசு? இன்னைக்கு தான் வாங்கி ஆகணும், நாளைக்கு எப்படி அவசரம் அவசரமா வாங்க முடியும்? ஆமா மதனி, அதுவும் சரிதான், நாளைக்கு வாங்க முடியாது. என்ன ஒண்ணு, இன்னைக்கு விலை அதிகமா இருக்கும் பழங்களோட ரேட்லாம். சரி அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கி தான் ஆகணும். ஏன் சார்சு என்னென்ன வாங்கலாம்? சீர்வரிசை என்னென்ன வைக்கலாம்? உன் பொண்ணுக்கு உன் பொண்ணுக்கு இந்த கலாக்குலாம் சிம்பிளா செஞ்சுட்டேன். இருந்தாலும் அந்த ரம்யா அவங்க கொஞ்சம் வசதியானவங்க, எப்படி என்னென்ன எடுத்துட்டு போலாம் என்னன்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன் நான். என்னென்ன சீர் எத்தனை தட்டு வைக்கலாம்? மதனி அவங்க கொஞ்சம் பணக்காரங்களா தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் தட்டு வரிசைலாம் கொஞ்சம் நிறைய தான் வைக்கணும். அவங்களும் எதிர்பார்ப்பாங்க எப்படி நம்ம கிட்ட இருந்து. என்ன ஒரு இருபத்தி அஞ்சு தட்டு வைக்கலாமா? அப்படிங்கப்பா இருபத்தி அஞ்சு தட்டா? என்ன சொல்லுது பாப்பா அத்தை? ஏன் சரசு இருபத்தி அஞ்சுன்றது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்களோட ரேஞ்சுக்கு சொல்றேன் நானு. ஒரு முப்பதா வச்சிருவோமா? என்ன சொல்ற? ரவுண்டாவும் இருக்கும், முப்பது தட்டு வச்சிருவோம். ரொம்ப தான் ஆடுறாங்க அத்தை, முப்பது தட்டா முப்பது. ஆனா நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறதுல என்ன ஒரு இது, இன்னைக்கும் ரொம்ப பெருசா செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. பாப்போம். அத்தை ஒரு விஷயத்த செய்யறாங்கன்னா அதுக்கு பின்னாடி பல விஷயம் இருக்கும். முன்னாடி பேசும்போது சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, ஆனா பின்னாடி அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இவங்க இப்படி வசதியா நிறைய செய்யறாங்களே, இதுக்கு என்ன பின்னாடி என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை நாளைக்கு சீதனமா நிறைய எதாவது வாங்குவாங்களோ? என்ன சொல்ல, நாளைக்கு தெரிஞ்சிடலாம் எப்படியாவது நிச்சயதார்த்தத்துல என்ன கேட்கறாங்கன்னு. ஆ ஓகே மதனி, முப்பது தட்டே வச்சிருவான், அதுவும் சரிதான். ஏன் இருபத்தி அஞ்சுன்றது முப்பதே வச்சிடலாம் மதனி. அப்புறம் என்ன நீ அதை எதுவும் அதை பத்தி எதுவும் பேசல, இருந்தாலும் நான் கேட்கறேன், நாளைக்கு நிச்சயதார்த்தத்துல என்ன கேட்கலான்னு இருக்கிற? ஆ ஏன் எவ்வளோ பவுன் போட சொல்ல போற? என்ன நான் சீதனமா வாங்கி வைக்க சொல்ல போறேன்? ஏன் மதனி அதை பத்தி ஏதாவது முடிவு எடுத்திருக்கியா என்ன?
எனக்கு எம்மாத்திரம் கொடுத்தா கூட தான் விடியாது. நானே கேட்கணும் இன்னும் நூறு நூற்றி ஐம்பது பவுன் கூட தான் கேட்பேன். இருந்தாலும் அவங்க செய்யணுமே. ஆ என்ன பண்ணலாம்? சரசு யாரும் கேட்குறேன், எத்தனை பவுன் கேட்க போறேன்னு என்ன சொல்லலாம்? ஆடா என்னடா இது, எத்தனை பவுன் கேட்க போறேன்னு சொன்னதுக்கு என்ன தலையை திருப்பிக்கின்னு அந்த பக்கம் நின்றுச்சு அத்தை. என்ன பலத்த யோசனையா? டே மதனிய ஒண்ணுதான், ஏன் அதுக்குள்ள அந்த பக்கம் திரும்பிக்கணும்? எத்தனை பவுன் போட போறேன்னு கேட்கறேன், நீ என்ன அந்த பக்கம் திரும்பிங்க? ஏன் சரசு, எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் ஐடியா இல்ல. ஆ எத்தனை பவுன் கேட்கலாம் நீ தான் சொல்லலாம் சரசு. ஆ எவ்வளோ பவுன் கேட்கலாம், என்னென்ன சீர்வரிசெல்லாம் கேட்கலாம் சொல்லு. ஆ சரவணுக்கு ஒரு வண்டி கேட்போமா? வண்டி அப்புறம் என்ன கேட்கலாம்? ரொக்கமா ஏதாவது பணம் கேட்கலாமா? இல்லை எத்தனை பவுன் நகை கேட்கலாம்? என்னென்ன கேட்கறது? எப்படியும் அவங்க பணக்காரங்க தானே, எப்படியும் அவங்களே செய்ய போறாங்க. நாளைக்கு அவங்க எத்தனை பவுன் போடுறாங்கன்னு அவங்களே சொல்லுவாங்கல்ல, அப்ப பாத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு கடைசி பொண்ணு, அதான் ரெண்டு பொண்ணு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டாங்க, இவ தான் இருக்கிறா, எப்படி பெருசா செய்வாங்க தான் நினைக்கிறேன். நாம ஏன் கேட்பாங்க, அவங்க என்ன போறாங்கன்னு பாப்போமா? ஆ அதுவும் சரிதான் மதனியே, அவங்க போறது போடுவாங்க, நீ கேட்கணும்ல. நீ எத்தனை பவுன் கேட்க போற? இப்ப என் பொண்ணுக்கெல்லாம் கேட்டேன் இத்தனை பவுன் போடுன்னு, கலாவுக்கும் கேட்டேன். அதே மாதிரி உனக்கு என்ன ஆசை, நீ எவ்வளவு கேட்கலான்னு இருக்கிற அதை சொல்ல. ஆமா, எத்தனை பவுன் கேட்டு என்ன ஆக போகுது? எத்தனை பவுன் போட்டு வந்தாலும் அந்த ரம்யா கழுத்துல போட்டு இருக்க போறா, எப்படியும் புடிங்கி வச்சுக்க தான் போறாங்க. ஒரு கால் பவுன் கூட கையில கொடுக்க போறது கிடையாது. அதுக்கு எத்தனை பவுன் கேட்டா என்ன? ஐயோ என்ன அது எல்லாம் என்ன பாக்குறாங்க? அடியே கலா, என்ன கமெண்ட் அடி அடிக்கிற? கால் பவுன் கூட வச்சுக்க மாட்டேனா? என்ன ரொம்ப திமிர் ஏறி போச்சா உனக்கு? இந்த கமெண்ட் பண்றதெல்லாம் எங்கன்னு வச்சுக்காத சொல்லிட்டேன் நானு. வந்தவ பேசாம வரணும், அதை விட்டுவிட்டு நான் பேசுறதுக்குலாம் என்ன எதிர் பேச்சு பேசி உட்காந்து இருக்க பின்னாடி நின்னு. அத்தை நானா நான் எதுவுமே சொல்லல அத்தை. அடியே கலா, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசி தொலைஞ்சிட்ட நீ, அதுவும் வேகமா பேசி தொலைஞ்சிட்ட, அதான் அத்தை காதுலயே ஊந்துருச்சு. போ நல்லா மாட்டின்னு மூடி. கலா போதும், எதுவும் என்கிட்ட சமாளிக்காத, எனக்கு நல்லாவே காது கேட்கும் புரியுதா? வயசாயிடுச்சு, இவளுக்கு என்ன கேட்க போகுதுன்னு நீ நினைக்காத, எனக்கு நல்லா கேட்கும். வாயை முடிக்கிட்டு ஒழுங்கா வா. இதே மாதிரி நாளைக்கு நிச்சயதார்த்தத்துல ஏதாவது அங்க ஏதாவது சொல்லி வை நீ, அப்புறம் இருக்குது உனக்கு. உன் வாய் ஒரு ஓட்ட வாயா உன் வாய், இதான் பேசாம இருக்கிறியா நீ? அத்தை தெரியாம பேசிட்டே அத்தை, மன்னிச்சுக்கோங்க அத்தை. பேசுறதையும் பேசிட்டு மன்னிப்பா, போய் தொலை எங்கனாது. ம் எனக்கு அப்படியே வர ஆத்திரத்துக்கு ஒண்ணு இதை எடுத்து அடிச்சிருவோம் நானு. பதினு விடு, ஏதோ தெரியாதனமா பேசிட்டா, அது ஒரு கதையா விடு. இங்க நம்ம இருக்கிறப்ப தானே பேசுறா, ஆ வெளியே இடத்துல அது மாதிரிலாம் பேச மாட்டா. ஏன் அங்க நல்லா இது போயின்னு இருக்கிறப்ப எதுக்கு பேசின்னு விடு, ஏன் கோவப்பட்டுன்னு விடு மதனியே. அடியே கலா, எனக்கு கூட மனசுல அப்படி ஒரு ஆதங்கம் வருதுதான், என்ன பண்ண முடியும்? இதுவும் பேச முடியாது. அதனால நீயும் கொஞ்சம் சீரா பேசி, இல்ல மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கோ, வெளியே பேசி தொலையாத.
மருமவளே திவ்யா, நல்லா கேளுமா அவளை, நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளு, அப்பயாவது அவளுக்கு உரைக்குதான்னு பாப்போம். நல்லா கேளுமா திவ்யா. ஏத்தே ஏத்தே நான் சொல்லிட்டேன் அத்தை, விடுங்க அத்தை, ஏன் கோவப்பட்டுங்கன்னு போங்க. சரி நடங்க அத்தை, போவோம். எப்பா பழம்லாம் எப்படிப்பா ரேட்டு?
அம்மா வாங்கம்மா, என்னம்மா பழம் வேணும் உங்களுக்கு? எந்தெந்த பழம் வேணும், எவ்வளோ எவ்வளோ எத்தனை கிலோ வேணும் சொல்லுங்க. ஏதோ நல்ல விஷயத்துக்கு வாங்க வந்துக்கிற மாதிரி தெரியுது, சொல்லுங்க எத்தனை கிலோ வேணும், எந்தெந்த பழத்துல எத்தனை கிலோ வேணும்?
ஆமாப்பா தம்பி, நல்ல விஷயத்துக்கு தான் வாங்க வந்திருக்கிறோம். எனக்கு எல்லா பழத்துலையும் வேணும். ஒரு சீர்வரிசை தட்டு நிச்சயதார்த்தம் பண்ண போறோம் நாளைக்கு. அதுக்கு ஒரு தட்டுக்கு என்ன ஒரு ஒரு கிலோ வைக்கலாமா?
ஆ வைக்கலாமா. என்ன இப்போ ஒரு ஒரு தட்டுக்கு ஒரு ஒரு சில பழம் ஒரு கிலோன்றது நிறைய தெரியும், ஒரு சில பழம்ன்றது கொஞ்சம் கம்மியாக தெரியும். ஆனால் எந்தெந்த பழம் கொஞ்சம் வெயிட் இல்லாமல் இதாக வருதோ அதுக்கு ரெண்டு கிலோவை சேர்த்து போட்டுக்கலாம். சரி, இப்போ எந்தெந்த பழம்னு சொல்கிறேங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வாங்கிடலாம்.
தம்பி பழம்லாம் எப்படி நல்லா இருக்கும்ல? நாங்க சம்மந்தம் பண்ணிருக்க இடம் பெரிய இடம், அங்க கொஞ்சம் மதிப்பா இருக்கணும்ல. பழம்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா புதுசா வந்த பழமா இருந்தா பார்த்து வைப்பா. என்ன நீ வான வீட்டுக்கு நாங்களாம் சாப்பிட்ற மாதிரினா பரவாயில்ல, இது வந்து ஒரு சீர்வரிசை தட்டு வைக்கணும், அவங்க எதுவும் எங்களை குறை சொல்லிடக்கூடாதுப்பா. என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்கலாம் உங்ககிட்ட பழம்?
அம்மா நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்ல. அதுக்கு தான் நான் வந்தோடனே கேட்டேன் பார்த்தீங்களா, நல்ல காரியத்துக்கு வாங்குற மாதிரி தெரியும். நாங்கள் அதுக்கெல்லாம் எந்த வேணால் பார்த்து பார்த்து வைப்போம் நாங்கள். நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்ல, நாங்கள் அதெல்லாம் பார்த்து வாங்க. நீங்கள் எந்தெந்த பழம்னு மட்டும் சொல்லிடுங்க.
ஏன் சரசு அப்புறம் என்ன? சரி பழம்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்குன்னு சொல்றாப்ல. எத்தனை பழம்? மாம்பழம், ஆப்பிள், மாதுளை, செவ்வாழை, சாதா வாழைப்பழம், அப்புறம் சாத்துக்குடி, ஆரஞ்சு, எல்லாத்துலேயும் இங்கே இவங்க கடையில் இருக்கிற எல்லா ஐட்டத்துலேயும் ஒரு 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 கிலோ வாங்கிடுவோமா சரசு? ஆ சரிம்மா, அதை நீ வாங்கிடலாம். சரி அந்த தம்பிக்கிட்ட சொல்லிட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ போட சொல்லு. ஏத்தே ஏத்தே இந்த சீர்வரிசை தட்டுக்கெல்லாம் அவங்களே பேக் பண்ணி தருவாங்க அத்தே. அந்த மாதிரி கொடுப்பாங்களான்னு கேளுங்க அத்தை. அழகா மேலெல்லாம் கவர் பண்ணி அழகா சூப்பரா இருக்கிற மாதிரி இப்பெல்லாம் அதெல்லாம் ட்ரெண்டிங்கா சூப்பரா செய்யறாங்க அத்தை. அந்த மாதிரி கொடுப்பாங்களான்னு கேளுங்க அத்தை. எது மருமவளே அந்த பிளாஸ்டிக் கவரை போட்டு மூடியே மேல ஒரு ரிப்பன் மாதிரிலாம் கட்டி கொடுக்குறாங்க, அத சொல்றேன். ஆமா மதனி, திவ்யா சொல்றது கூட சரிதான். அந்த மாதிரி கொடுத்தா சூப்பரா பார்வையா இருக்கும் மதனி. நம்ம அது மாதிரியே செஞ்சு செஞ்சு எடுத்துட்டு போயிடலாம். எப்பா தம்பி, என் மருமக சொல்றாரே, அது மாதிரி பேக் பண்ணி தருவீங்களா நீங்க? ஆ அதுக்கு எப்படி, அதுக்கு தனியா காசு ஏதாவது வாங்குவீங்களா?
ஆமாம்மா, அதுக்கெல்லாம் தனியாக ஒரு ஆளுங்க இருக்காங்க. நாங்கள் சொன்னோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த அதை அழகாக அடுக்கி அதை பேக் பண்ணி தருவாங்க. இப்போ ஒரு தட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா தட்டு ப்ளஸ் அந்த செய்கிற கூலி அதோட சேர்த்து ஒரு ஒரு தட்டுக்கு வந்து நூறுரூபா ஆகுமா. ஓகேவா சொல்லுங்க, நாங்கள் பேக் பண்ணி நாளைக்கு உங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுறோம். அட்ரஸ் சொன்னீங்கன்னா அதுக்கு அனுப்பிடுவோம்.
ஒரு தட்டுக்கு நூறு ரூபாயா? ஆ இதெல்லாம் சரிப்பட்டு சரிப்பட்டு வராது. பழம் ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு மேல வந்துருது. இதை அதை பேக் பண்ணி அதை தட்டு வச்சு செய்யறதுக்கு நூறு ரூபாயா? வேணாம்ப்பா வேணாம்ப்பா, அந்த மாதிரி செஞ்சு கொடுக்க தேவையில்ல. மதனி, ஆமா மதனி, நூறு ரூபாய் ஆகும். அந்த தட்டு ஒண்ணு வைக்கிறாங்களா, அதுல டிசைன்லாம் பண்ணுவாங்க, அதை உட்காந்து ஒரு ஆள் செய்யறாங்க, அவங்களாம் கூலி கொடுக்கணும் மதனி. அதுக்கு நூறு ரூபான்றது கரெக்டு தான் மதனி.
அட நீ வேற சரசு, சும்மா இருக்க மாட்டே நீ. இதுக்கு தேவையில்லாம நூறு ரூபாய் செலவு பண்ண சொல்றேன் நீ. நம்ம எத்தனை தட்டு வரிசை செய்ய போறோம்? அதுக்கு இருபத்தஞ்சு தட்டுக்கு எவ்வளவு ஆகுது சொல்லு பார்க்க. ஒரு தட்டுக்கு நூறு ரூபானா நூறு நூறு பத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஆகுது. ஆயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஐயோ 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா செலவு பண்ண சொல்றேன் நீ. அதுக்கு நம்ம வீட்ல நிறைய தட்டு கிடக்குது, அந்த தட்டை வச்சு நம்மளே வீட்டுல கவர் பண்ணிக்கலாம். சும்மா இரு நீ. இல்லைன்னா அப்படி ஒன்றும் செய்ய தேவையில்ல. இப்போ யாரு இது எதிர்பார்க்கலாம்? இதுனா கல்யாணத்துக்கு இது பண்ணிருக்கோம் நாம, ஏதோ நிச்சயதார்த்தம் தான், இதுக்கு போய் எதுக்கு அவ்வளோ தூரம் செலவு பண்ணிக்கினேன்? காசெல்லாம் கொஞ்சம் மிச்சம் பண்ணணும் சார். நீ வேற சும்மா இரு. நான் ஏதோ கம்மியா முப்பது ரூபா ஐம்பது ரூபா வாங்குவாங்க பார்த்தா நூறு ரூபான்றாங்க. அஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுப்பாங்க. ஆ முப்பது ரூபாய் ஐம்பது ரூபாயா அதெல்லாம் எவ்வளோ ஒரு ஆள் செய்யறாங்க போறாங்க, நல்லா இருக்கணும் தானே செய்யறாங்க. இதே இதுக்கு தெரியுதா? இதுக்கு காசே காசே காசோ பணமோ அலையுதே தவிர ஒன்றும் ஒன்றும் தெரிய மாட்டுது. சே ஷோ, அப்படி காசெல்லாம் சேர்த்து வச்சு என்னதான் பண்ண போறாங்கன்னு தெரியல. இருக்கிற நாங்களும் சந்தோஷமா இல்லை, இதுவும் சந்தோஷமா இருக்க மாட்டுது. ஏன் வருவோம்ல நான் சொல்றது சரிதானே சொல்லு. காசு இல்லாத நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். உன் வீட்டுக்காரர் தான் சம்பாதிக்கிறாரு. அப்ப அதை போய் இப்படி ஒரு நூறு ரூபாய் ஒரு தட்டுக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றது நல்லாவா இருக்கும் சொல்லு? நாம அந்த பேப்பர் எங்க விற்கிதுன்னு சொல்லு மருமவளை, அதை வாங்கிட்டு போயிட்டு நைட்டு உட்காந்து நாமளே செஞ்சிருவோம். ஆமா, இருக்கிற வேலையே செய்ய முடியல. நைட்டு போயிட்டு டிஃபனை செஞ்சு அதை எல்லாத்தையும் கழுவி போட்டு வீட்டை பெருக்கி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணவே ஞானம் சரியா இருக்கும். இதுல வேற இதை வேற செய்யணுமா? இன்னைக்கு சிவராத்திரி தான் போல. அத்தை என்னத்த சொல்றீங்க? நாம செஞ்சிடலாமா? செஞ்சிடலாம் அத்தை, செஞ்சிடலாம். எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணின்னு செஞ்சிடலாம் அத்தை, நான் செஞ்சு தரேன். அப்புறம் என்ன சரசு, இந்த திவ்யா செஞ்சு கொடுக்குறோம் சொல்லிட்டா வேலை மிச்சமாச்சு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மிச்சம். எப்பா தம்பி, அதான் இந்த பேக் பண்றதெல்லாம் அங்க பண்ணிக்கிறோம், நீ எல்லாத்தையும் ஒரு ஒரு கிலோ மட்டும் கொடுப்பா, எவ்வளோ ரேட் ஆகுதுன்னு சொல்லு.
ஆ சரிங்கம்மா, இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஒரு கிலோ எல்லாத்துலயும் போட்டு தந்துடுறேன்.
ஏன் சரசு, இந்த தம்பி ஒரு ஒரு கிலோ போடுவாப்ல, நீ எல்லாத்தையும் வாங்கினேரு. நானும் திவ்யாவும் போயிட்டு இந்த பக்கத்துல தேங்காய் கடை இருக்குது, அங்க போயிட்டு தேங்காய் எவ்வளோன்னு விசாரிச்சுட்டு வாங்கிட்டு வரோம். ஆ ஆ சரி மதனி, போ போயிட்டு வாங்க போ. அம்மாடி மருமவளே திவ்யா, வாமா நான் போயிட்டு தேங்காய் வாங்கிட்டு வருவோம். சரியா? எங்க நம்ம பின்னாடி வந்தாலே காலா, அவ எங்க போனா? ஏத்தே தெரியல, பின்னாடி தான் வந்தா, அங்கேயே நிக்கிறா. நீங்க போயிட்டு பொருள் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்னு இருக்கிறா. அங்கேயே நின்னுட்டாளாவா? அது எதுக்கு தெரியுமா அங்கேயே நின்னுட்டா? எங்க பொருளெல்லாம் வாங்கி நம்ம கையில கொடுத்துருவாங்க, நம்ம வெயிட்டை தூக்கின்னு வரமோ சொல்லிட்டு அங்கேயே நின்னுட்டு இருப்பா. அதையே திருந்தவே மாட்டாவ. சரி வா, நான் போயிட்டு தேங்காய் வாங்குவோம்.